நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த மே மாதம் நடந்து முடிஞ்ச இளநிலை நீட் தேர்வுனால பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருந்தது. ஃபர்ஸ்ட் இளநிலை நீட் தேர்வோட வினாத்தாள் வந்து தேர்வுக்கு முன்னாடியே லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும், சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வந்து வழங்கியிருந்தாங்க. சோ இதனால பல இடங்கள்ல வந்து போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்து போயிருந்தது. அதுக்கப்புறம் இப்ப இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து நடத்திட்டு வராங்க. முதுநிலை நீட் தேர்வை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச நெட் தேர்வோட வினாத்தாள் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த தேர்வையும் வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த தேர்வெல்லாம் நடத்துற Nta வந்து சீரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு வந்து ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், நீட் தேர்வு வந்து ஓஎம்ஆர் சீட்டை வந்து பயன்படுத்தி நடத்திக்கிட்டு வந்தாங்க. இனிமேல் நீட் தேர்வை வந்து online ல நடத்த மத்திய அரசு வந்து பரிசீலனை பண்ணிட்டு வராங்க. தேசிய மருத்துவ கவுன்சில் இதுக்கு ஒப்புதல் அளிச்சுட்டாங்கன்னா அடுத்த வருஷத்துல இருந்து online ல நீட் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நியூஸ் வந்து இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.